இவருக்கும் சினிமாவுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைங்க, எப்படியோ உள்ளே வந்துவிட்டார் என்று இவரை கரித்து கொட்டியது திரையுலகம். 80களில் அசாத்திய வெற்றியை பெற்ற அனைவரின் முகத்திலும் கரியை பூசினார் இவர். இவர் இயக்கிய முதல் படத்தை விநியோகஸ்தர்கள் காட்சிக்காக காண்பித்த பொழுது விநியோகஸ்தர்கள் இவரை ஒரு பைத்தியக்காரனை பார்ப்பது போல் பார்த்தார்களாம். இந்த படத்தை வெளியிடுவதற்கு நீ வேண்டுமானால் காசு தருகிறாயா என்றார்களாம். இவருக்கும் படத்தை தயாரித்தவர்களுக்கும் மிகப்பெரிய சண்டையே வந்துவிட்டது. இது என்னுடைய படம் அல்ல, உன்னுடைய படம், நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ என்கிற ரீதியில். திரைப்படம் எப்படி வெளியாகிறது? ஒரு மாதம் வரை யாரும் தியேட்டருக்கு போகவில்லை. அந்த அளவுக்கு மோசமாக இருந்ததாக ஒரு விமர்சனம். ஆனால் மதுரையில் சக்கை போடு போடுகிறது. அந்த படத்தை திரையிட்ட அனைத்து தியேட்டர்களிலும் ஹவுஸ்ஃபுல். அந்த செய்தி காட்டுத்தீ போல சென்னைக்கும் பரவுகிறது. தலைகீழாக மாறுகிறது. 10 ரூபாய்க்கு விற்கப்பட்ட டிக்கெட் 100 ரூபாய்க்கு பிளாக்கில் செல்கின்றதாம். ஏளனமாக சிரித்த விநியோகஸ்தர்கள் இவரது காலில் வந்து விழுகிறார்கள். இந்தா, இது உன்னுடைய படம், நீயே வச்சுக்கோ என்று சொன்ன தயாரிப்பாளர்கள் அது என்னுடைய படம் என்கின்றார்கள். பைத்தியக்காரன், பித்துக்குழி என்றெல்லாம் பழி சுமத்தப்பட்ட அந்த அசாத்திய தைரியசாலி, திறமைசாலி வேறு யார்? நமது டி ராஜேந்தர் அவர்கள். அவரை பற்றித்தான் சில குறிப்புகளை நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். நேயர்களே, ஸ்கிப் செய்யாத கடைசி வரை பாருங்கள். நிறைய சங்கதிகள் உள்ளன. தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டும் இருந்தால் போதும், எத்தகைய கஷ்டத்தையும் சமாளிக்கலாம் என்பதை நிரூபித்தவர் டி ராஜேந்தர். இவர் மாயவரத்திலிருந்து, அதான் இன்றைய மயிலாடுதுறையிலிருந்து சென்னைக்கு வந்த பொழுது ஒற்றை பைசா இல்லை இவரது பாக்கெட்டில். ஆனால் அளவிட முடியாத தன்னம்பிக்கை இருந்தது. Much more over confidence. இவருடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரே ஒருவர் நம்பினார். அவர்தான் EM Ibrahim. மயிலாடுதுறைக்கு கிழக்கே ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள வடகரை தான் அவருக்கு சொந்த ஊர். இத்தனைக்கும் EM Ibrahim அவர்கள் மிகப்பெரிய தயாரிப்பாளர் இல்லை, ஒரு சாமானிய தயாரிப்பாளர். டி ராஜேந்தர் தன்னுடைய நண்பரின் மூலம் EM இப்ராஹிமனுடைய தம்பியிடம் இந்த செய்திகளை முறையிடுகின்றார். தான் ஒரு படம் எடுக்க வேண்டும், டைரக்ட் செய்ய வேண்டும், அருமையான கதை உள்ளது என்று. EM இப்ராஹிமனுடைய தம்பி ஜஃபருல்லா டி ராஜேந்தரை முழுமையாக நம்புகிறார். கதையை கேட்கின்றார், பாடல் வரிகளையும் கேட்கின்றார், அண்ணனிடம் சிபாரிசு செய்கின்றார். திரைப்படம் எடுத்தாயிற்று. சற்றேறக்குறைய மயிலாடுதுறை சுற்றுவட்டார பகுதியில் பொறையார் இந்த மாதிரியான இடங்களில் தான் அந்த படம் எடுக்கப்பட்டது. மிக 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 வித்தியாசமான பாடல்கள், இசை, கதை மூன்றும் டி ராஜேந்தர் வசம். திரைக்கதையையும் இயக்கத்தையும் EM Ibrahim தன் வசப்படுத்திக் கொண்டார்.
இருப்பினும் டி ராஜேந்தர் தான் அந்த திரைப்படத்தை இயக்கியதாக கூறப்படுகிறது. நான் முதலில் சொன்னது போல் திரைப்படம் ஓடவில்லை, விநியோகஸ்தர்களும் வரவில்லை, தானாக விநியோகம் செய்தார்கள் என்பது ஒரு செய்தி. அடுத்து மதுரையில் இந்த திரைப்படம் மிக நன்றாக ஓடிய பிறகு சென்னையில் பிளாக்கில் கூட டிக்கெட் கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு மிக அதிக அளவில் வசூலை அள்ளித் தருகின்றது. இந்த படம் என்னுடையதல்ல உன்னுடையது என்று சொன்னவர்கள் இப்பொழுது உன்னுடையதல்ல என்னுடையது என்று மாற்றி பேசும் அளவிற்கு அந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தருகிறது. பிரச்சனை மிகப்பெரிய அளவில் போகவில்லை. EM Ibrahim ஒரு பெருந்தன்மை உடையவர் என்று கூறப்படுகிறது. டி ராஜேந்திரனுடைய திறமையை கண்டு வியந்து இந்த திரைப்படத்தின் வெற்றி இவனையே சாரும் என்று டி ராஜேந்தரை காண்பிக்கின்றார். அப்படி உருவான திரைப்படம் தான் ஒரு தலை ராகம். மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், இது எந்த ஒரு டைரக்டரிடமே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ அசோசியேட் டைரக்டராகவோ பணிபுரிந்ததே இல்லை. ஆனால் ஆயிரக்கணக்கில் படம் பார்த்திருக்கின்றார். ஒவ்வொரு படத்தையும் பார்க்கும் பொழுது பக்கத்தில் அமர்ந்திருக்கும் தன் நண்பரிடம் சொல்லுவாராம், இதை அப்படி எடுத்திருக்க வேண்டும், இதை இப்படி எடுத்திருக்க வேண்டும் என்றெல்லாம். சொல்லப்போனால் அதுதான் அவரது பயிற்சி என்கின்றார்கள் அவரது நண்பர்கள். எல்லாமே தானே செய்வதால் இவர் ஒரு சாலிட் ஸ்கிரிப்ட் முன்கூட்டியே தயார் செய்து வைத்துக் கொள்வதில்லை என்கின்றார்கள். போகிற போக்கில் வரும் கற்பனையை அப்படியே தவழவிட்டு அவற்றை உருவாக்குவதுதான் இவரது வேலையாம். அப்படி உருவானதுதான் அவரது ஒவ்வொரு பாடலும். இந்த ட்ரம்ஸ் பீட் கூட இசை கணக்கில் ஒரு சுத்தமாக இருக்காது என்று அப்பொழுது ஒரு புகார் வந்தது. ஆனால் அந்த திரைப்படத்தின் யதார்த்தத்தில் அது மறைந்து போனது.
வாசமில்லா மலரிது.
திரைப்படம் எடுக்கப்படுவதற்கு முன்பே எத்தனை பாடல்கள் வைக்க வேண்டும், ஒவ்வொரு பாடலும் யார் யார் பாட வேண்டும் என்பதையெல்லாம் முன்பே அவர் நிலைநிறுத்திக் கொண்டாராம் டி ராஜேந்தர். சந்தங்கள் எல்லாம் கொஞ்சம் முன்னே பின்னே இருந்தாலும் அவற்றை அனுசரித்து பாடினார்களாம் இந்த திரைப்படத்தில் பாடிய பாடகர்கள்.
வசந்தத்தை தேடுது.
மிகப்பெரிய வேடிக்கை என்னவென்றால், இந்த திரைப்படத்தில் நடித்த அத்தனை நட்சத்திரங்களும் டெபியூட். இதுதான் முதல் படம் அவர்களுக்கு. சொல்லப்போனால் அதனால் தான் அந்த படம் வெற்றி பெற்றது என்கின்றார் டி ராஜேந்திரன் இணைய தோழர். மயிலாடுதுறையில் வசிக்கின்றார் அவர்.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடு.
திரைப்படத்தை தயாரித்த EM Ibrahim அவர்களுடைய தமையனார் ஜபருல்லா கூறிய ஒரு வார்த்தை, பாடலின் வரிகளெல்லாம் நான் பார்த்தேன், எல்லாம் ஆக்சிமோரன், எல்லாம் எதிரும் புதிருமாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அவர் குண்டக்க மண்டக்க இருந்தது என்றெல்லாம் கூறினார். ஆனால் இந்த பாடல்கள் இத்தனை வெற்றி பெறும் என்று என் கனவில் நினைக்கவில்லை என்றார் ஜபருல்லா. இதற்கு முன்பு நாம் நமது MAHENDIRAN GLOBAL TVயில் அவரை பேட்டி எடுத்து போட்டிருக்கின்றோம்.
வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது.
இந்த வரிகள் எல்லாம் பாடலாக வருவதற்கு முன்பே முதலில் படித்து பார்த்தது ஜபருல்லா தான். ஜபருல்லா என்பவர் EM இப்ராஹிமுடைய தமையனார் என்று முன்பே சொன்னோம். அவர்தான் இந்த வரிகளை பார்த்துவிட்டு இதெல்லாம் என்ன அர்த்தம் என்றெல்லாம் கேட்டாராம் டி ராஜேந்தரிடம். பாடலாக வெளிவரும் பொழுது அனைவருக்கும் அர்த்தம் தெரியும் என்றாராம் டி ராஜேந்தர். அதுபோலதான் ஆனது என்கின்றார் ஜபருல்லா.
ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும்.
இவர்தான் ஹீரோயின் என்று ரூபா என்கிற நடிகையை அழைத்து வந்து காண்பித்த பொழுது நாங்கள் அரண்டு போனோம். இது ஒரு ஹோம்லி லுக், ஒரு ஃபேமிலி ஃபேஸாக இருக்கின்றதே, ஒரு கல்லூரியின் நடிகையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு ஐயம் இருந்தது எங்களுக்கு. இன்னும் சொன்னால் படம் வெளியான பொழுதும் எனக்கு திருப்தி இல்லை, அதனால் தான் ஓடவில்லையோ என்றெல்லாம் கூட நினைத்தோம் நானும் என் சகோதரரும். ஆனால் மக்கள் எதை விரும்பினார்கள், எதை விரும்புகிறார்கள் என்பதை பிறகுதான் தெரிந்து கொண்டோம் என்கின்றார் ஜபருல்லா, EM இப்ராஹிமுடைய தம்பி.
அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும்.
டி ராஜேந்தர் இந்த திரைப்படத்தில் பல இடங்களில் பல வித்தியாசங்களை காண்பித்திருக்கின்றார். உதாரணம் கதை. அந்த கதையில் காதலன் காதலி இருவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவே இல்லை, ஆனால் ஆழமாக நேசிக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டதில்லை என்பதை விட பேசிக்கொண்டதில்லை. டூயட் கிடையாது. அதுபோல பெண் குரலில் பாடல்களும் இல்லை இந்த திரைப்படத்தில். எல்லாமே ஆண் குரல் தான். அதுபோல ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு இசைக்கருவியை முதன்மைப்படுத்தி வாசித்திருப்பார் டி ராஜேந்தர் இந்த திரைப்பட இசையமைத்திருப்பார் இந்த திரைப்படத்தில்.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
உதாரணத்திற்கு நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த பாடலில் லீட் செக்ஷன் அனைத்திலும் கிட்டாரை மட்டுமே பயன்படுத்தியிருப்பார். ஆனால் நிறைய கிட்டார்கள், ஆனால் கிட்டார் மட்டும்தான், வேறு எந்த இசைக்கருவியும் அவர் வாசிக்கவில்லை. ஓரிரு இடங்களில் கூட ஒரு ப்ளோயிங் செக்ஷன் வரும், அதிலும் கூட ஹவாய் கிட்டாரை காண்பித்திருப்பார் அந்த காலத்திலேயே டி ராஜேந்தர். அன்னக்கிளி திரைப்படம் எப்படி இரண்டாம் ரவுண்டில் பாடல்களுக்காக வெற்றி பெற்றதோ அதுபோலதான் இந்த திரைப்படமும் என்கின்றார் அவருடைய நண்பர் சுவாமிநாதன். சுவாமிநாதன் என்பவர் டி ராஜேந்தருடைய நெருங்கிய தோழர். மயிலாடுதுறைக்கு வந்தால் ஸ்ரீ சுவாமிநாதனுடன் தான் பொழுதை கழிப்பாராம் அவர்.
பாட்டுக்கொரு ராகம் ஏற்றி வரும் புலவா உனக்கேன் ஆசை நிலவவள் மேலே.
தானே பாடல் எழுதி தானே மெட்டமைத்து இந்த பாடல்களை வெளியிட்டதால் தான் அவரால் இத்தனை ஃப்ரீடமாக செயல்பட முடிந்தது என்கின்றார்கள் இன்றைய திரைப்படங்களில் பணியாற்றும் இசைக்கலைஞர்கள்.
மீட்டி வரும் வீணை சொட்டவில்லை தேனை உனக்கேன் ஆசை கலைமகள் போலே.
இந்த திரைப்படம் எடுத்து வெளியிட்ட பொழுது இரண்டு தருணங்களில் நான் கதறி கதறி அழுதிருக்கின்றேன் என்கின்றார் டி ராஜேந்தர். படம் ஓடவில்லை என்று தயாரிப்பாளர்கள் என்னை திட்டிய பொழுது நான் கதறி கதறி எழுதியிருக்கின்றேன். அதுபோல் அந்த திரைப்படம் மிக நன்காக ஓடிய பொழுது நான் கதறி கதறி எழுதியிருக்கின்றேன். அந்த இரண்டாவது கதறல் என்னுடைய ஆனந்த கதறல் என்கின்றார் டி ராஜேந்தர்.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
இந்த ஒரே திரைப்படத்தில் நடித்து புகழின் உச்சாணிக்கு சென்றார்கள். இந்த திரைப்படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் ரூபாவும் தான், அதுபோல சங்கர், அதுபோல ரவீந்தர், அதுபோல தியாகு, மயிலாடுதுறைக்காரர் தான் அவர். டி ராஜேந்திரனின் நண்பர்கள் இவர்கள் எல்லாம். இன்றைய தேதியில் வாகை சந்திரசேகர் என்று அழைக்கப்படுவர் இந்த திரைப்படத்தில் தான் அறிமுகமானார் என்பது பலருக்கும் தெரியாது. ஒரு குடிகாரர் வேஷம் கலக்கி இருப்பார் மனிதர். நடிகர் தியாகுவுக்கும் கூட இதுதான் முதல் படம். தியாகு மற்றும் சந்திரசேகர் தொடர்ந்து திரைப்படங்களில் நடித்தார்கள். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நடித்த சங்கர் அதன் பிறகு ஒரு 4-5 படங்கள் தான் நடித்தார். அதன் பிறகு அவர் வெற்றி படங்கள், நிறைய வெற்றி படங்கள் நடிக்க முடியவில்லை அவரால். இருப்பினும் இவர் நடித்த மலையாளத்தில் நடித்த மஞ்சில் விரிஞ்ச பூக்கள் மிகப்பெரிய வெற்றியை தேடித் தந்தது இவருக்கு. மயிலாடுதுறைக்கு அருகாமையில் உள்ள சில கல்லூரிகளை மையமாக வைத்துத்தான் இந்த படத்தை எடுத்திருப்பார். தான் பிறந்து வளர்ந்த ஊரிலேயே இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்பதே அவருடைய திட்டம். ரயிலில் பயணிப்பது, பாடல்கள் பாடுவது போன்ற காட்சிகள் எல்லாம் பொறையார் என்ற ஊரில் எடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அந்த ரயிலில் மாணவர்கள் பயணிக்கும் பொழுது பாடும் பாடல், ஆஹா! எந்த பாடலை யாரை வைத்து பாட வைப்பது என்பதில் பக்கா பிரிப்பரேஷனோடு இருந்திருக்கின்றார் டி ராஜேந்தர். இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடும்பொழுது என்னையா தெம்மாங்கு பாட்டு மாதிரி இருக்க, எடுபடுமா என்று கேட்டாராம். பாடல் வெளியாகி பட்டி தொட்டி அத்தனை இடங்களும் கேட்டபொழுதுதான் தெரிந்தது இத்தனை அற்புதமாக இந்த பாடல் அமையும் என்று. யாருக்குமே தெரிந்திருக்கவில்லை. ஆனால் டி ராஜேந்தர் நம்பிக்கையுடன் இருந்திருக்கின்றார் அத்தனை பாடல்களும் ஹிட்டாகும் என்று. அதேபோல் அத்தனை பாடல்களுமே ஹிட்டாகின இந்த திரைப்படத்தில். ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு சிறப்பை செய்திருப்பார் டி ராஜேந்தர். உதாரணத்திற்கு இந்த பாடலில் பல்லவி என்பது ஆரம்பத்தில் வரும், அதுபோல கடைசியில் தான் வரும். பல்லவி ரிப்பீட் ஆகாது. ஒவ்வொரு சரணத்திற்கும் இடையேயே இன்டர்வல் ஃப்ரேஸ் கொடுத்திருப்பார். பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது சில வரிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் சற்று பயந்தார்களாம். படம் வெளியான பொழுது, பாடல் வெளியான பொழுது சில இதன் பிரச்சனை தருமோ என்று. மாறாக மிகப்பெரிய சிறப்பை தான் தந்தது.
கூடையில கருவாடு கூந்தலில பூக்காடு.
டி ராஜேந்தர் படம் எடுப்பதை, படம் இயக்குவதை அவரது குடும்பத்தினர் பெரிதாக ஒன்றும் வரவேற்கவில்லையாம். ஏதோ சினிமா சினிமா என்று அலைகின்றான், ஏதாவது செய்துவிட்டு போகட்டும் என்ற நிலையில் தான் இருந்திருக்கின்றார்கள். டி ராஜேந்தர் அவர்களுடைய தந்தையின் பெயர் தேசிங்கு உடையார். அவர் ஒரு ஒப்பந்தக்காரர், ஒரு கான்ட்ராக்டர், மிகவும் நேர்மையான மனிதர் என்று பெயர் எடுத்தவராம் மயிலாடுதுறையில்.
என்னாடி பொருத்தம் ஆயா என் பொருத்தம் இத.
மயிலாடுதுறையின் பிரதான வீதியில் அருள்மிகு சியாமலா தேவி ஆலயம் என்று ஒன்று உள்ளது. அதுதான் டி ராஜேந்திரனுடைய குலதெய்வமாம். அந்த பெயரை தான் தனது தங்கைக்கு வைத்திருக்கின்றார். இவரது குடும்பத்தினர் யார் என்றால் இவருக்கு 2 தம்பிகள், ஒரு தங்கை. இவர்தான் மூத்தவர். டி ராஜேந்திரனுடைய 2 தம்பிகளில் ஒருவர் மயிலாடுதுறையில் வசிக்கின்றார், மற்றொருவர் கும்பகோணத்தில் வசிக்கின்றார். அவருடைய தங்கை சியாமலா தேவி தனது கணவருடன் மயிலாடுதுறையில் தான் வசித்து வருகின்றார். மயிலாடுதுறையில் வசித்து வரும் டி ராஜேந்திரன் அவர்களுடைய முதல் தம்பியின் பெயர் வாசு. அவர் சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். தனது அண்ணன் மற்றும் தனது அண்ணன் மகன் சிலம்பரசன் தயாரிக்கும் படங்களுக்கு மேனேஜராகவும் பணிபுரிந்து வருகின்றாராம். இரண்டாவது தம்பியை பற்றிய விவரங்கள் நமக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
பின்காட்டு தாளமில்லா பின்.
இந்த பாடல்களை எல்லாம் திரைக்கு வருவதற்கு முன்பே சாதகம் செய்தது எங்கு என்றால் மயூரநாதர் ஆலயத்தில் தான் என்கின்றார்கள். படித்து முடித்துவிட்டு சினிமா சினிமா என்று அலைந்த காலத்தில் மயிலாடுதுறையில் உள்ள மயூரநாதர் ஆலயத்தில் தான் தனது பொழுதை கழிப்பாராம் டி ராஜேந்தர். அங்குதான் ஒரு தலைராகத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் உருவானதாம். அங்கே அமர்ந்துதான் அனைத்து பாடல்களையும் அவர் எழுதியதாக கூறப்படுகிறது. டி ராஜேந்தர் தனது பாடல்களால் ரசிகர்களை கவர்ந்தது ஒருபுறம் இருக்கட்டும், ஒரு பாடலாசிரியரை கவர்ந்தார். கவிஞர் கண்ணதாசனை கவர்ந்த ஒரு பாடல் ஒன்றை எழுதியிருக்கிறார் இதே திரைப்படத்தில் டி ராஜேந்தர்.
இது குழந்தை பாடும் தாலாட்டு.
கவிஞர் கண்ணதாசனையே கவரும் அளவிற்கு அப்படி என்ன ஒரு பிரமாதம் செய்து விட்டார் டி ராஜேந்தர் என்று கேட்பவர்கள் இந்த பாடலை முழுமையாக கேட்கவில்லை என்றுதான் அர்த்தம். பாடலை கேளுங்கள்.
இது இரவு நேர பூபாளம்.
குழந்தைக்குத்தானே தாலாட்டு பாடுவோம். குழந்தை எப்படி தாலாட்டு பாடும்? இரவு நேரத்தில் பூபாலம் எப்படி வாசிக்க முடியும்? விடியற்காலை தானே பூபாலம். அனைவரையும் வியக்க வைத்தது இந்த வரிகள்.
இது மேற்கில் தோன்றும் உதயம்.
சூரியன் கிழக்கில் தானே உதயம், மேற்கில் இருந்து எப்படி உதிக்கும்? ஆங்கிலத்தில் இதை ஆக்சிமோரன் என்பார்கள். அதாவது நேர் எதிரான வார்த்தைகளை வைத்து கவிதை புனைவது, கவிதைகள் புனைவது. அந்த பல்லவியின் கடைசி ஸ்டான்ஸாவை பாருங்கள்.
இது நதியில்லாத ஓடம்.
நதி இருந்தால் தானே அது ஓடம், நதியே இல்லாமல் அது எப்படி ஓடமாகும்? காதல் மனம் நிறைய இருந்தும் அதை வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் ஒரு மனநிலையை பற்றி குறிப்பிடும் பாடல் இது.
இது நதியில்லாத ஓடம்.
டி ராஜேந்தர் முதன் முதலில் என்னிடம் வந்து வாய்ப்பு கேட்கும் பொழுது இந்த பாடலைத்தான் என்னிடம் காண்பித்தார். அரண்டு போனேன் இந்த வரிகளை பார்த்துவிட்டு. அதன் பிறகுத்தான் என் அண்ணனிடம் இவரை சிபாரிசு செய்தேன் என்கின்றார் ஜபருல்லா. ஒருதலை ராகம் படத்தை தயாரித்த EM Ibrahim அவர்களின் தம்பி. இந்த பாடலில் மற்றொரு சிறப்பையும் செய்திருப்பார் டி ராஜேந்தர். அது என்னவென்றால், இந்த பாடலில் வீணையை மட்டுமே முழுமையாக பயன்படுத்தார். எப்படி வாசமெல்லாம் மலரிது அந்த பாடலில் கிட்டார் மட்டும் பயன்படுத்தியிருப்பார். அதுபோல அடுத்த பாடலில் பார்த்தீர்கள் ஆனால் வேறொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை பயன்படுத்தியிருப்பார். இந்த பாடலில் வீணை மட்டுமே முழுக்க முழுக்க வீணையினுடைய நாதமே கேட்கும். தன்னுடைய திறமைகளை அடுத்தவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்று சிரத்தை எடுத்து செய்தாரால் அதை யதார்த்தமாக செய்தாரா டி ராஜேந்தர் என்று தெரியவில்லை என்கின்றார்கள் இசைக்கலைஞர்கள். மிக அற்புதமான வித்தியாசம் அது என்று பாராட்டினார்கள் டி ராஜேந்தரை. இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற டி ராஜேந்திரனுடைய மற்றொரு பாடல், அவருடைய வரிகள் ஒருபுறம், இசையை பாருங்கள். ஜாலி அப்ரஹாம் என்று ஒரு பாடகர், அவர் இந்த பாப்பிசை பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருந்தார். அவரை வைத்து ஒரு அருமையான ஒரு பாடல் செய்திருப்பார், செதுக்கி இருப்பார் அந்த பாடலை.
Meena Sita கீதா ராதா வேதா.
இந்த திரைப்படத்தின் மூலம் கல்லூரி மாணவர்களை டி ராஜேந்தர் கவர்ந்தார் என்றால் நிச்சயம் இந்த பாடல் ஒலிக்காத இடமே இல்லை. அனைத்து இடங்களில் ஒலிக்கும். அதுபோல அனைத்து மேடை கச்சேரிகளும் இந்த பாடலை இசைப்பார்கள்.
அட நம்ம பார்வதி வராடா.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய ஸ்டைல் 80களிலேயே மற்ற நடிகர்களை எந்த அளவுக்கு பாதித்திருக்கின்றது என்பதை சங்கரின் இந்த நடிப்பை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
அடடா அடடா பாத்துக்கோடா.
எந்த பாடலை சொல்வது? மொத்தம் 7 பாடல்கள் இந்த திரைப்படத்தில். அந்த காலத்தில் 80களிலெல்லாம் பாடல்களின் எண்ணிக்கை குறைத்து விட்டார்கள் தமிழ் சினிமாக்களில். உறுதி ரகத்தில் துணிந்து 7 பாடல்களை பதிவிட்டிருப்பார் டி ராஜேந்தர். அத்தனை பாடல்களும் ஹிட் என்பதை அடிக்கடி சொல்ல தேவையில்லை. அடுத்தடுத்த பாடல்களை வேகமாக காண்போம் நேயர்களே.
என் கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது.
80களில் மிக அதிகமான வாய்ப்புகள் இல்லை டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கு. அதோ இளையராஜா கை மேலே வந்த பிறகும் எம் எஸ் விஸ்வநாதன் கூட நிறைய பாடல்கள் தரவில்லை. அந்த சமயத்தில் டி ராஜேந்தர் இந்த பாடலை டிஎம்எஸ்க்கு தந்தார். மிகவும் ஹிட் ஆனது அந்த பாடல். இந்த பாடலுக்கு பிறகு பெரும் நிறைய பாடல்கள் அவர் பாடவில்லை என்றாலும் கூட இந்த பாடல் மிக பிரமாதமான ஹிட் ஆனது. மற்றொரு அற்புதமான ஒரு பாடலை பாருங்கள். பி ஜெயச்சந்திரன் பாடிய பாடல் அது. மிக பிரமாதமான மெட்டு போட்டிருப்பார் டி ராஜேந்தர் இந்த பாடலை. இந்த பாடலுடைய காட்சி அமைப்பு பிக்சரைசேஷன் அத்தனை அருமையாக இருக்கும். அதற்கு காரணம் டைரக்டர் EM இப்ராஹிமா அல்லது டி ராஜேந்தர் தான் இயக்கியதாக கூறப்படுகிறது. இது ஒரு அனுபவசாலிகள் எடுத்த காட்சி அமைப்பு போல இருக்கும் இந்த பாடலில் உள்ள காட்சி அமைப்புகள். அது ஒரு பக்கம். இந்த பாடல் பி ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய பாடல், அவரையும் விட்டு வைக்கவில்லை. ஏனென்றால் இந்த திரைப்படத்தில் உள்ள எல்லா பாடல்களையுமே ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு பாடகரை வைத்து பாட வைத்தார் டி ராஜேந்தர் என்பது ஒரு சிறப்பு செய்தி. இதனோட வரிகளை கவனிங்கள், மிக அற்புதமாக இருக்கும். அது தவிர பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்ப பிரமாதமாக செய்திருப்பார் டி ராஜேந்தர்.
கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம்.
பி ஜெயச்சந்திரன் தான் அந்த பாடலை பாடியிருப்பார். அசத்து இருப்பார். அந்த காலகட்டத்தில் நிறைய பெத்தா சாங் வைத்தால் அந்த படம் அந்த அளவுக்கு ஒரு ஓடாது. ஆனால் இதில் நிறைய பத்தா சாங், ஒரு சுகமான கீதங்கள் நிறைய. அடுத்த பாடலை பாருங்கள். டி எம் சௌந்தரராஜன் கணீர் குரலில் பாடிய கடைசி பாடல் என்று கூட சொல்லலாம். இதற்கு பிறகு பாடல்கள் பாடியிருக்கின்றார். இருந்தாலும் கணீர் என்று பாடிய பாடல் இந்த பாடலாகத்தான் இருக்கும் டி எம் சௌந்தரராஜன். பாடல்களை தொடர்ந்து பதிவிட வேண்டியது தானே, எதற்காக அதை ஒரு கட் செய்து பதிவிடுகிறீர்கள் என்றெல்லாம் நிறைய நேயர்கள் கேட்கின்றார்கள். சில காரணங்களால் நாம் குறிப்பிட்ட ஒரு நேரத்திற்கு மேலே ஒரு பாடலை பதிவிட முடியாது என்பதனால்தான் அந்த மாதிரி இந்த பதிவில் இந்த பாடல்கள் எல்லாம் இடம்பெறும் என்பதை நேயர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாடலை போடப்பா, பாடலை போடாமல் நீயாக பேசிக் கொண்டிருக்கின்ற என்றெல்லாம் திட்டுக்கள் ஏச்சுக்கள் வேறு. பாடல்களை மட்டும் கேட்பதென்றால் இந்த வீடியோ தேவையற்ற ஒன்றாகிவிடும். ஆமாம், அந்த பாடல்கள் சம்பந்தமான வலைதளங்களுக்கு சென்று அந்த பாடல்களை கேட்கலாம் அல்லவா? நமது சேனலில் வரும் இந்த வீடியோ ஒரு லெஜண்டாக இருந்தால் அவர் எழுதிய பாடல்கள், அவர் இசையமைத்த பாடல்களை பற்றி, அந்த பாடல்களை பற்றிய குறிப்புகளைத்தான் நாம் இங்கு ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட வினாடிகளுக்கு மேல் பாடலை தொடர்ந்து பதிவிட முடியாது, பதிவிட இயலாது என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா.
இந்த பாடலை பாடுவதற்காக டி ராஜேந்தர் TMS அழைக்கும் பொழுது TMS சொன்ன ஒரு பதில் என்னவென்றால், இந்த காலத்திய காதல் படங்களுக்கு நான் எதற்கு என்றாராம். நீங்கள் தான் அவசியம் வர வேண்டும், இந்த பாடலுக்கு இந்த குரலை தவிர வேறு யாராலும் தர முடியாது என்று டி ராஜேந்தர் வற்புறுத்தியதின் பேரில் தான் TM Soundararajan இந்த பாடலை பாடியதாக கூறப்படுகிறது.
என் வாசத்துக்கில்லை இதுவரை ரோஜா.
மற்றொரு செய்தியும் பத்திரிகைகளில் அப்பொழுது ஒரு வதந்தியாகவோ அல்லது உண்மையாகவோ பரவியது. அது என்னவென்றால், TMS அந்த வரிகளை அந்த படத்தில் பாடினார், ஒருதலை ராகத்தில் பாடினார், அதன் பிறகு அவர் பாடவே இல்லை என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுந்தன. அதற்கான விளக்கத்தை TMS ஒரு முறை தந்தார். அவர் என்ன சொன்னார் என்றால், இல்லை இல்லை இல்லை, MGR Sivaji கணேசனும் இளைஞராக இருந்து நடிக்கும் பொழுது என் குரல் தேவைப்பட்டது. MGR Sivaji Ganesan இப்பொழுது நடித்தாலும் கூட என் குரல் தேவைப்படாதவர்களுக்கு என்றாராம்.
ஆயிரம் பாடட்டும் மனது, என் ஆசைக்கு இல்லை உறவு.
அத்தனை அற்புதமாக இருக்கும் இந்த பாடல். ஒலிப்பேழையில் கேட்க வேண்டும் இந்த பாடலை. மிகவும் துல்லியமாக காதில் விழும். டி ராஜேந்தரை பற்றி மற்றொரு செய்தி ஒன்று, இசை குறித்து. இந்த காலத்தில் தான் டி ராஜேந்தரின் பாடல் என்றால் அது இப்படி இருக்கும் என்று ஒரு வண்ணம் பூசப்படுகிறது. இந்த பாடல் வெளிவந்த, இந்த திரைப்படம் வெளிவந்த சமயத்திலெல்லாம் மிகவும் உயர்தரமிக்க மெட்டுக்களாகவே இருந்திருக்கின்றன. அதுபோலதான் பேக்ரவுண்ட் மியூசிக் அவருக்கென்று தானே ஒரு வண்ணம் பூசிக்கொண்டது அடுத்த அடுத்த காலங்களில் அவர் இசையமைத்த படங்களில் தான் என்று கூறுகிறார்கள் சீனியர் இசைக்கலைஞர்கள். நன்றி நேயர்களே. மற்றொரு ஒரு பிரபலத்தை பற்றி மற்றொரு தருணத்தில் மற்றொரு வீடியோவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.